புதுயுகம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த அழகான காலை பொழுதுல நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சி வாயிலாக உங்க எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு ஜோதிடம், ஜாதகம், ஆன்மீகம், குறிப்பாக தாந்திரிகம் சார்ந்த கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் ஒரு நல்ல வழிகாட்டியாக இணைந்திருக்கிறார் ஸ்ரீ தாந்திரிக் ஆஸ்ட்ராலஜியின் நிறுவனரும் 5 தலைமுறை பாரம்பரிய தாந்திரீக ஜோதிடருமான டாக்டர் எஸ் Vijay Sethu Narayanan அவர்கள். அவரை வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கம் மேம், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நீங்க?
இறைவனருள்ள நல்லா இருக்கும் மேம். முன் சூடலை மாடன் வாரான் முருக தெய்வமாகும் இவன், முன் சூடலை மாடன் வாரான் முருக தெய்வமாகும் இவன், வஞ்சனை சூனியங்களை வைத்தோரை வைக்க ஓட்டான், வஞ்சனை சூனியங்களை வைத்தோரை வைக்க ஓட்டான், சாஸ்தா வரவை கேளீர் அகஸ்தியரே, சாஸ்தா வரவை கேளீர். அழகான வாய்ப்பளித்த புதுயுகம் தொலைக்காட்சிக்கும் நமது சனிக்கிழமை நிகழ்ச்சியை கண்டுகளிக்கும் அத்துணை ஆன்மீக நெஞ்சங்களுக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம்.
நிகழ்ச்சி தொடக்கத்திலே நேர்கள் இணைப்புல காத்துட்டு இருக்காங்க சார், பேசிட்டு வந்துடலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம். உங்க பேரு, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
வணக்கம்.
வணக்கம்மா, உங்க பேர் சொல்லுங்க.
அமுதா, தென்காசி.
சரிம்மா, யாருக்கா கேக்குறீங்க?
என் பையனுக்காக வேண்டி கேட்குறேன்.
பையனுடைய பெயரும் வயதும் சொல்லுங்கம்மா.
சிவராமகிருஷ்ணா,
ம்
கேட்டை, 1990, விருச்சிக ராசி, தனு லக்னம்.
ம் சரி. ம் சரிம்மா, என்ன கேள்வி கேட்கணுமா?
அவனுக்கு மேரேஜ் லேட் ஆகிட்டே இருக்கு, எப்போ நடக்கும்னு கேட்கணும்.
திருமணத்திற்காக கேக்குறீங்கம்மா. ம்
அம்மா காலை வணக்கம்மா.
ஆமாம், காலை வணக்கம்.
அம்மா, இந்த பையன் வந்து என்ன தவம் செய்தேனோ அப்படிங்கிற மாதிரி இறைவன் கொடுத்த வரமம்மா, சரிங்களா? அதனால சில நேரங்களில் இந்த பையனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில அன்பு அப்படிங்கிற பேரில் வந்து ஏமாறக்கூடிய அமைப்புகள் இந்த பையனுக்கு நிறைய இருந்தாலும் லேட் மேரேஜ் தான் நடக்கும். இதுக்காக நம்ம கோயிலுக்கு போய் பரிகாரங்கள் செய்கிறதுனால மட்டுமே மாறுமானா மாறி இருக்காது. இவ்வளோ நாள் நீங்கள் அதுக்கு பூஜைகள் பண்ணியிருந்தாலும் பரிகாரங்கள் பண்ணாலும் வராது. பட் இருந்தாலும் அதுக்கெல்லாம் கவலைப்பட வேண்டாமா. நீங்கள் தென்காசியில் இருக்கக்கூடிய நம்ம ஈசனை மனதார கும்பிட்டுட்டே வாங்க. நீங்கள் செய்த பிரார்த்தனைகளை நான் கூடிய சீக்கிரம் நிறைவேற்றிக்கிறேன் அப்படிங்கிறத நீங்கள் மனசார நினச்சின்னு வாங்கம்மா. இந்த குழந்தையை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பித்திருக்களோட மிகப்பெரிய ஆசீர்வாதங்கள் இந்த குழந்தைக்கு உண்டு. அதாவது உங்களுடைய அன்பு மகனுக்கு உண்டம்மா. இதை நீங்கள் விடாமல் நீங்கள் என்ன செய்யுங்க, ஒரு மஞ்சள் கலர் துணி எடுத்துட்டு டெய்லி உங்களால் முடிஞ்சது 1 ரூபாயோ 5 ரூபாயோ உங்களுடைய குலதெய்வத்தை மனதார நினச்சிட்டு, அதாவது உங்கள் குலதெய்வம்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய உங்கள் கணவரோட குலதெய்வத்தை வந்து மனதார நினச்சிட்டு டெய்லி காசு வச்சுட்டே வாங்க, முடியக்கூடாது. 48 நாள் பண்ணுங்கம்மா. 48 நாளுக்குள்ள பெரிய மாற்றங்கள் வரும். கட்ட பொருத்தம் பார்த்து மட்டும் கல்யாணம் பண்ணுங்க. என்னைக்காவது வாய்ப்பு தோணித்து அப்படின்னா உங்க பையனோட ப்ரொஃபைல் அனுப்பிச்சு விடுங்கம்மா. நம்ம அன்புக்காக சில பேருக்காக நம்ம என்ன பண்ணி தரோம்னா அந்த ஜாதக பரிவர்த்தனை எல்லாம் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்மா. உங்களுக்கு தேவைப்பட்டது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா நீங்கள் தாராளமாக கால் பண்ணுங்க. சாயங்காலம் 5 to 6 கூட கால் பண்ணுங்கம்மா. பண்ணிட்டு இது மாதிரி நிகழ்ச்சியில் சொல்லும் போது அவங்களோட ஜாதக ப்ரொஃபைல் கேட்டாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கும்போது அதில் ப்ரொஃபைல் அனுப்புங்கம்மா. நன்றி
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம், உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ.
வணக்கம், உங்க பேர் சொல்லுங்கம்மா, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
நாங்கள் கர்நாடகா மாநிலத்திலேருந்து அழைக்கிறோங்க.
கர்நாடகால இருந்து அழைக்கிறீங்க. ம்,
ஆமாம் ஆமாம். எங்கள் பொண்ணுக்கு கல்யாணத்தை கேட்கணுங்க.
சரிம்மா. பொண்ணோட பேரும் வயதும் சொல்லுங்கம்மா.
பொண்ணோட பேர் ரம்யா, 28 வயது ஆகிறது.
ம், சரி. ராசி, நட்சத்திரம், லக்னம்.
பிறந்த நேர் ராசி மிதுன ராசி, மிருகசீரிச நட்சத்திரம், கன்னியா லக்னம்.
ம், சரிம்மா,
பிறந்த நேரம் சொல்லணுமா?
பரவாயில்ல. திருமணத்திற்காக கேக்குறீங்க, தொடர்ந்து பேசலாம் சார் கிட்ட.
ஆமாம், 2-3 வருஷமா தேடிட்டு இருக்கோங்க.
அம்மா. காலை வணக்கம்மா.
நமஸ்காரங்க.
நமஸ்காரம் அம்மா. நீங்கள் இப்போ கர்நாடகாவில் எந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கீங்கம்மா?
மங்களூர்ல இருக்கோம், மங்களூர்ல.
ஓகே. நீங்கள் வந்து குக்கே சுப்பிரமணிய சுவாமியை விடாமல் வழிபடணும், சரியா? குக்கே சுப்பிரமணிய சுவாமிக்கு போயிட்டு அங்கேருந்து மஞ்சுநாத சுவாமியை போய் பார்த்துருங்க. முடிஞ்சது உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் இருந்ததுன்னா நேராக ஃபர்ஸ்ட் குக்கே சுப்பிரமணிய சுவாமியை இப்போ பாருங்க, அங்கேருந்து மஞ்சுநாத சுவாமியை பாருங்க. மஞ்சுநாத சுவாமியை பார்த்துட்டு அங்கேருந்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஷிமோகால இருக்கக்கூடிய நம்ம ஸ்ருங்கேரி மடத்துக்கு போயிட்டு வாங்கம்மா. ஸ்ருங்கேரி மடத்துக்கு போயிட்டு அங்கிருந்து நீங்கள் நேராக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம ஹரிஹரபுரா இது இருக்குது, மடம் இருக்குது, அதுவும் ஸ்ருங்கேரியோடது தான். அங்கே ஹரிஹரபுரா கோயிலுக்கு போயிட்டு வாங்க. நீங்கள் அங்கே போயிட்டு நீங்கள் இந்த ஃபார்மெட்டில் நீங்கள் போயிட்டு வந்ததுலேயே ஒரு 48 டேஸ்க்குள்ளேயே உங்களுக்கு என்னைக்கு அது பிராப்தம் இருக்கோ இதை நீங்கள் கண்டிப்பாக போவீங்கம்மா. அதே மாதிரி விடாமல் அந்த பொண்ணுக்கு மனசார என்ன நினச்சிக்கணும்னா ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக இந்த மந்திரத்தை மனசார நினச்சி குக்கே சுப்பிரமணிய சுவாமியை நினச்சி பண்ணணும். அதே மாதிரி தேவையில்லாத நபர்கள்கிட்ட வந்து அன்பு என்ற பெயரால் ஏமாறக்கூடிய ஜாதகம் இது. கட்ட பொருத்தம் பார்த்து மட்டும் கல்யாணம் பண்ணுங்கம்மா, நிறைய மாற்றம் இருக்கும். ஒருவேளை நம்ம ஹிந்துஸ்குள்ள நம்ம எல்லா கம்யூனிட்டிக்கு உள்ளதை நம்ம ஜாதக பரிவர்த்தனைகள் பண்ணுறோம். ஒருவேளை உங்களோட பொண்ணோட ப்ரொஃபைல் விருப்பப்பட்டால் மட்டும் நீங்கள் தாராளமாக நீங்கள் கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி நாங்கள் ப்ரொஃபைல் அனுப்புகிறோம், நிகழ்ச்சிக்கு பேசணும்னு சொன்னால் ப்ரொஃபைல் அனுப்புங்க. அதுக்கு தகுந்த மாதிரி பொருத்தங்கள் இருந்து உங்களோட கம்யூனிட்டிலையும் நீங்கள் பார்க்குறீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளும் சப்போர்ட் பண்ணி தருவோமா. மற்ற மகிழ்ச்சி. நன்றி.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம், உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம்.
வணக்கம் சார், உங்க பேரு, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
பாஸ்கர் மேடம், சென்னையிலேருந்து.
சரி, யாருக்கா கேக்குறீங்க சார்?
எனக்காண்டி தான் மேடம் கேட்கணும்.
உங்களுடைய வயது, ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
வயது 57 மேடம்.
ம்,
திருவோண நட்சத்திரம் 4ஆம் பாதம், மீன லக்னம்.
சரி, உங்களுடைய ஓகே, உங்களுடைய கேள்வி என்ன சார்?
ஓகே. இது மேடம் எதுலையுமே செட் ஆகாம அப்படியே போயிட்டு இருக்கு.
ம்
மேரேஜும் இல்லை. சிஸ்டர் என் கூட பிறந்தவங்களுக்கும் மேரேஜ் இல்லை.
அப்படியே போயிட்டு இருக்கு. வயசான அம்மாவை பார்த்துக்கணும். சரி, ஃபியூச்சரை பற்றி ஒரே திங்கிங், எப்படி போகும் என்ன ஏதுன்னு ஒன்றும் தெரியல.
நிச்சயமா
சரி, அதான் ஐயா கையில பேசணும்.
கவலைப்படாதீங்க சார்.
காலை வணக்கம் பாஸ்கர் சார்.
வணக்கம் ஐயா, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். ரொம்ப நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருப்பீங்க.
சரி சரிங்க.
சில விஷயம் பாசமாக சொல்கிறேன், உங்களோட அன்பு தம்பியாக என்ன நினச்சிக்கோங்க பாஸ்கர் ஐயா. சில விஷயங்கள்லாம் கர்ம தொடர்ச்சிகள் ஒருத்தருக்கு வேண்டான்னு நினச்சிருது, இதை நான் உங்களை நெகட்டிவாக சொல்லணும்னா அது தப்பாக போகும், மனசு கஷ்டப்படும், அதை விட்டுடலாம். சில பேருக்கு வந்து கல்யாணம் ஆகலைன்னா அது ஒரு கர்மா, நீங்கள் புரிஞ்சுக்கணும், அது ஒரு சடங்கு தான், சரியா? கல்யாணமே எல்லாம் அப்படின்லாம் கிடையாது, சரியா? அதனால அதுக்கு நமக்கு அந்த பிராப்தம் கொடுக்கலன்னா சுவாமி நம்மளை வேற ஏதோ ஒரு காரியத்துக்கு வச்சிருக்காரு. என்ன காரியத்துக்கு வச்சிருக்காரு? நீங்க எவ்வளவு பெருமையா சொல்றீங்க பாருங்க பாஸ்கர் ஐயா. நீங்க என்ன சொல்றீங்க, எங்க அம்மாவெல்லாம் நான் பாத்துக்கிறேன்னு சொல்றாங்க பாருங்க. மாதா பிதா குரு தெய்வம், சரிங்களா? நீங்க சுவாமியை கும்பிடுறோமோ கும்பிடலையோ, நம்ம அம்மாவை யாரெல்லாம் நம்ம பாத்துக்கிறோமோ கடவுளுக்கு நம்மளை பிடிக்கும். அதனால இதுக்கெல்லாம் ஃபீல் பண்ணாதீங்க, ஃப்யூச்சர்லாம் ஒன்றும் பயப்பட வேண்டாம். நீங்கள் நிறைய தர்ம காரியங்கள் செய்யணும், நிறைய பேருக்கு நல்லது செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக நீங்கள் இன்னைக்கு ஃப்ரீ டைமில் இருக்கும்போது 8110833000, 8110933000 இந்த மாதிரி விஷயம் இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்களும் வந்து எங்களோட சேர்ந்து சில விஷயங்கள்லாம் ஸ்ரீ ஃபவுண்டேஷன்ஸோட சேர்ந்து நிறைய தர்ம காரியங்கள் நம்ம செஞ்சிட்ருக்கோம். நிறைய ஏழை எளிய மக்களுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஒருவேளை முடிஞ்சதுன்னா இதையே நீங்கள் ஒரு உங்களுடைய பேட் கர்மாஸ், ஏன்னா இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் குடும்ப தோஷங்கள் இருக்குன்னு நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும். அதனால இதை நீங்கள் அடுத்தவங்களுக்கு வந்து சேவை செய்வது மூலமாகவும் நம்மளுடைய கர்ம தோஷங்களை குறைத்து கொள்ளலாம். எல்லாத்துக்குமே நம்ம பூஜைகள் தான் பண்ணணும்னு அவசியங்கள் கிடையாது. எனினும் நீங்கள் அந்த மாதிரி பண்ணுங்க. என்னைக்குமே கடைசி நிமிஷம் இருக்கிற வரைக்கும் கால பைரவரை விடக்கூடாது. அதே மாதிரி நம்ம கால கண்டேஸ்வர ஸ்வரூபமாக நீங்கள் மனசார சிவபெருமானை கும்பிட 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 நிறைய மாற்றங்கள் இருக்கும், வாய்ப்புகள் ஏற்பட்டது. நீங்கள் பானலிங்க பூஜை செய்வீங்க, தைரியமாக பண்ணுவீங்க. ஏன்னா சில பேர் சிவனை பற்றி தப்பு தப்பாக சொல்லுவாங்க, அபிஷேகம் பண்ணால் கெட்டது அது இதெல்லாம் பொய்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் நம்ப மாட்டீங்க. நல்லபடியாக பூஜை பண்ணி சௌக்கியமாக இருக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா அந்த கர்மதோஷத்தை அழிக்கக்கூடிய ஒரு தெய்வம் உண்டெனில் அது சிவபெருமானே. அதனால நீங்கள் மனசார நினச்சிட்டு அபிஷேகங்கள் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் எங்களுக்கு கால் பண்ணுங்க, நாங்கள் உங்களுக்கு அன்புக்காக உங்கள் வீட்டுக்கு அனுப்பிச்சு தரோம். விடாமல் அபிஷேகம் பண்ணுங்க ஐயா. மட்டற்ற மகிழ்ச்சி. நன்றி.
தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இணைப்புல இருக்காங்க. வணக்கம், நேரம் நல்ல நேரம். உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ.
வணக்கம்மா, உங்க பேரு, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
காமாட்சிம்மா, விருதாச்சலம்.
சரிம்மா, யாருக்கா கேக்குறீங்க?
என் வீட்டுக்காரர் தான்மா, குடும்பத்தில்.
கணவருடைய பெயரும் வயதும் சொல்லுங்கம்மா.
கணவர் பேர் காமாட்சி சார்.
இன்னும் தெளிவா இல்லம்மா, இன்னொரு முறை சொல்லுங்க.
சுதாகர்.
சுதாகர், ஓகே. அவருடைய வயதுமா?
அவருக்கு வயது 38 வயசு ஆகுது.
சரி, பரவாயில்ல. ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
ராசி வந்து மேஷ ராசி.
ம்
இது ராசி வந்து மேஷ ராசி.
மேஷ ராசி, நட்சத்திரம்.
சுதாகர் வந்து
அம்மா காலை வணக்கம்மா.
சரிம்மா,
நீங்க ஒரு 3 வாரத்துக்கு முன்னாடி கால் பண்ணீங்களாம்மா?
மேஷ ராசி. இல்லை சார், ஆமாம் சார்.
உங்களுக்கு அன்னைக்கு நான் என்ன சொல்லியிருந்தேனோ, என் அன்பார்ந்த சகோதரிக்கு என்ன சொல்லியிருந்தேனோ அந்த வழிபாடுகளை தொடர்ந்து செய்யுங்க சகோதரி, நிறைய மாற்றங்கள் கிடைக்குமா.
ஆ.
அதே மாதிரி நீங்கள் இன்னைக்கு திருப்பியும் நீங்கள் ஃபோன் பண்ணியிருக்கிறதுனால அன்புக்காக நீங்கள் கால் பண்ணுங்க. கால் பண்ணிட்டு இந்த மாதிரி நிகழ்ச்சிக்கு கால் பண்ணணும்னு சொல்லுங்கள். உங்களுக்கு ஒரு ஆன்மீக தகவல் நீங்கள் உங்களுக்கு தர்ற மாதிரி ஒரு பரிசும் நாங்கள் உங்களுக்கு தரோம்மா. நான் உங்களுக்கு அன்பாக ஒரு சகோதரனாக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நான் என்ன சொல்லியிருந்தேன்னா, போன தடவை பண்ணும்போதே நான் உங்களுக்கு தெளிவாக சொன்னேம்மா, இதெல்லாம் ஒரு வகையில் பார்த்தாலும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை நம்பிக்கை இருந்தால் மட்டும் நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடரிடமோ இல்லை முறையாக கட்டணம் செலுத்தி வர்றதுன்னா நம்ம கிட்டமோ வாங்க, அது நிறைய தீர்வு கிடைக்கும்னு கூட ஒரு 3 வாரத்துக்கு முன்னாடி சொல்லியிருந்தேம்மா, ஞாபகம் இருக்குது. பட் இருந்தாலும் அந்த நான் சொன்ன வழிபாடுகளையும் நீங்கள் இருக்கக்கூடிய அந்த ஈசனை தொடர்ந்து வழிபாடுகள் செய்ய செய்யவே நிறைய மாற்றங்கள் இருக்குமா. பர்மனண்ட்டான ரெமடி உங்கள் ஜனனகால ஜாதகத்தை உங்கள் கணவருக்குள்ளதை பார்த்துட்டு பண்ணுங்க, நிறைய மாற்றங்கள் நிகழ அந்த ஈசன் உங்களுக்கு நிறைய துணை இருக்கட்டுமா. நன்றி.
நன்றிம்மா அழைத்தமைக்கு. சார், இப்போ என்ன கேள்வினா, சில தெய்வங்கள் வந்து நம்ம வீட்டில் மட்டுமே வழிபட வேண்டும், சில தெய்வங்கள் நம்ம கோவில்ல சென்று தான் வழிபட வேண்டும் அப்படின்னு சில முறைகள் இருக்கா? எடுத்துக்காட்டுக்கு இப்போ மகிஷாசுர மர்தினி அம்பாளா இருக்கட்டும், இல்லைன்னா காளி தெய்வமா இருக்கட்டும், இவங்களெல்லாம் வந்து நம்ம கோவில்ல மட்டும்தான் வழிபாடு செய்யணுமா, இல்ல வீட்லயும் வச்சு நம்ம வழிபாடு செய்யலாமா?
கண்டிப்பாக இது ஒரு நல்ல ஒரு கேள்வி. அப்போது இது வந்து நிறைய பேருக்கு ஒரு குழப்பங்கள் இருக்குது. என்னன்னா, சில தெய்வங்களை வந்து நம்ம வீட்டில் வச்சு வழிபடலாமா அப்படின்னா, நம்ம என்ன ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும்னா, நம்மளோட ஸ்வாட் அனலைசிஸ் அப்படின்னா நம்மளோட ஸ்ட்ரென்த் அண்ட் வீக்னஸ் நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்படின்னா நம்ம வந்து எதுவுமே, நான் என்னோட அடியனோட அன்பான நேயர்களுக்கு எப்பயுமே 2019லன்னு சொல்லிட்டு இருக்கிறது என்ன அப்படின்னா, வேண்டுதல் வேண்டாமே இலானடி சேர்ந்தாருக்கு யாண்டும் இடும்பையில. அப்படிங்கும்போது நம்ம சரணாகதி அடையிறது ஒரு வகை, சரிங்களா? நம்ம வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்காக சில வழிபாடுகள் செய்யறது, இந்த ஜாதக ரீதியாக நம்ம பார்த்துட்டு வழிபாடுகள் செய்யறது ஒரு மெத்தட், சரிங்களா? பட் இதுதான் நீங்க காலங்காலமா நீங்க காளி தேவியா இருக்கலாம், மகிஷாசுர மர்தினியா இருக்கலாம், உங்க பரம்பரை பரம்பரையா நீங்க வழிபாடுகள் செஞ்சுட்டு இருக்கீங்க, இல்ல அருவாள் வச்சு பூஜை செஞ்சுட்டு இருக்கீங்க, இந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா மாற்றக்கூடாது. இந்த மாதிரி ஒரு ஜோதிடர் வந்து நிகழ்ச்சியில வந்து பேசிட்டாரு, அப்படியே நம்ம மாத்திரலாம், அவர் சொன்னதுனால மாத்திரோம், அப்படிலாம் பண்ணக்கூடாது, சரிங்களா? உங்களுடைய பரம்பரை என்னவோ, உங்க குடும்ப வழக்கங்கள் என்னவோ அதை மாத்திரக்கூடாது. இல்லைங்க நான் வந்து என்னுடைய லைஃப் அப்படியெல்லாம் கிடையாது, அந்த சாமி வேற, பட் இந்த மாதிரி தெய்வங்கள் காளி, மகிஷாசுர மர்தினி, இந்த மாதிரி வேகமான தெய்வங்கள்லாம் நான் கும்பிடலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கும்பிடலாம், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் நீங்கள் சுவாமியை வச்சிங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், சுவாமியை வரவழைச்சிங்கன்னா அதை படமாக பார்க்கக்கூடாது, திருவுருவ சிலையாக பார்க்கக்கூடாது. அப்போ அந்த சுவாமி உள்ளே வந்தாச்சுன்னா அவங்களுக்கு எப்படி நமக்கு பசிக்குமோ அதே மாதிரி அந்த சுவாமிக்கும் பசிக்கும்னு நம்பணும்.
அப்போ அவங்களுக்கான உணவுகள் கொடுக்கணும். அதுக்கு நம்மளால முடியுமா அப்படிங்கிறத தீர்மானிச்சுக்கணும். இதில் கும்பிடக்கூடாதுன்னு கிடையாது, தெய்வத்தை வணங்கணும். சரிங்களா? அதில் எந்த மாற்றமும் இல்லை, தெய்வம் எந்த கெட்டதும் செய்யாது. அப்போ பசிக்கும் போது அது கேட்க ஆரம்பிக்கும். அப்போ நம்ம கொடுக்காம ஐயோ அந்த சாமி வச்சதுலேருந்து நமக்கு சரியில்லையோ அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஒரு தெய்வத்தை வழிபடுறதுக்கு முன்னாடி நம்மளால் முடியுமான்னு பார்த்துக்கணும். முடிஞ்சதுன்னா அந்த தெய்வத்தை அழைச்சி வீட்டுக்குள்ளே கொண்டு வாங்க. அப்படி இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் வணங்கிக்கோங்க. அது கோயிலில் வழிபட்டாலும் சரி, வீட்டில் வழிபட்டுட்டாலும் சரி, இல்லை மனசுக்குள்ளேயே அகம் பிரம்மாஸ்மி சுவாமியை வழிபட்டுட்டாலும் சரி, அதனால எந்த மாற்றமும் வந்து வந்து பார்த்திங்கன்னா நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு கிடைத்தாலும் மாற்றங்களும் வந்து பார்த்திங்கன்னா விதி கெட்டு போச்சு அப்படின்னா தெய்வமே சில நேரத்தில் விலகி நிற்கிறது தான் யதார்த்த உண்மை என்பர்களே.
அது என்ன சார், விதி கெட்டு போச்சுன்னா தெய்வங்களே விலகி நிற்கும் அப்படின்னா அதுக்கு ஒரு புரிதல் கொடுங்களேன்.
கண்டிப்பாக.
ம்
அதாவது இது என்னன்னா நம்ம சொல்கிறோம், இது நம்ம நிறைய நிகழ்ச்சியில் கூட நம்ம பேசியிருக்கோம். என்னன்னா
ம்
தெய்வம் தான் வந்து விதியை தீர்மானிக்குது.
ஓ,
அப்போது நம்ம செய்த சில பேர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஊழ்வினை பயன்லாம் நம்ம பேசினோம்னா அதெல்லாம் தப்புன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் கிடையாது. உயர்வான ஹிந்து தர்மத்தில் வந்து ஊழ்வினை பயன் உண்டு. நாம் செய்த விஷயங்களுக்கான, ஏன்னா நம்ம எல்லாமே புண்ணியம் பண்ணியிருந்தாலும் நம்ம பிறவியே எடுக்க மாட்டோம். அப்போது நம்ம சுவாமிகிட்ட போயிடுவோங்கிறது நம்பிக்கை. நான் திருப்பி சொல்கிறேன், நம்பிக்கை அப்படிங்கிற அடிப்படையில் ஊழ்வினை பயன் உருத்து வந்து ஊட்டியே தீரும். சரியா? நம்ம செய்த அதுதான் சஞ்சித கர்மான்னு சொல்லப்பட்டிருக்கு. சஞ்சித கர்மான்னு என்ன? நம்ம போன ஜென்மத்தில் செய்த புண்ணிய பாவத்தோட அடிப்படையில் நமக்கு இந்த ஜனனகால ஜாதகம் இருக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அந்த அடிப்படையில் நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிராரப்த கர்மான்னு சொல்லப்படுது. பிராரப்த கர்மான்னு இந்த ஜென்மத்தில் இருக்கும்போது இதை யார் தீர்மானிக்கிறது அப்படின்னா இந்த விதியை உருவாக்குறதே சுவாமி தான். அப்போ சுவாமி என்ன பண்ண மாட்டாரு அப்படின்னா நம்ம செஞ்ச பாவத்துக்கு உண்டான பிராயச்சித்தத்தை அதை அனுபவிச்சு தான் பண்ண முடியும். இதை தான் மகா பெரியவர் அனுபவிச்சார், ரமண மகரிஷி அனுபவிச்சாரு. அப்போ பெரிய பெரிய மகான்கள் அனுபவிச்சதுக்கான காரணம் என்னன்னா அவங்களுக்கு தெரியும் அவங்களோட ஊழ்வினை பயன் கடுமையாக இருக்குங்கும் போது தான் அவங்க அனுபவிச்சு அனுபவிச்சு பண்ணும்போது அவங்களோட நம்ம பக்தியில பெரியவங்களா நம்மளையே நமக்கு தட்டி கேட்டுக்குவோம். அப்படிங்கும் பொழுது அதே மாதிரி தான் இப்போ நீங்கள் எடுத்து பார்க்கலாம், மகாபாரதத்தில் என்ன சொல்லப்படுது, ராமாயணத்தில் என்ன சொல்லப்படுது. அப்பேற்பட்ட தெய்வங்கள் இருந்தாலும் மனிதர்களாக இங்கே பிறவி எடுத்துட்டால் அந்த விதியை வந்து கண்டிப்பாக தீர்மானிக்கிறது தெய்வம் தான் இருந்தாலும் அவங்க போய் தடுக்க மாட்டாங்க. அப்போ நீங்கள் வழிபாடுகள் செய்யும் பொழுது அந்த தெய்வம் பார்த்துட்டு இருக்குமே ஒழிஞ்சு அது முடிஞ்சு அப்போ நீங்கள் என்ன நினச்சிக்கணும், வேகமாக அடிக்கிறதுக்கு பதிலாக அதை தாங்கக்கூடிய சக்தியை இறைவன் கொடுப்பார். அதுக்காக நீங்கள் வழிபடக்கூடாதுன்னு சொல்லலை. பட் இருந்தாலும் ஏன் நிறைய பேருக்கு அந்த பக்தி போயிருதுன்னா, நான் எத்தனை தடவை சாமி கும்பிட்டேன் எனக்கு ஒன்றுமே நடக்கலையேன்னா, இதுக்கு தான் நான் அடிக்கடி சொல்லிகிட்டே இருப்பேன், எப்பயுமே இந்த ஜோதிடம் என்பது ஜோதியை காட்டி திடம் கொடுத்து வாழ வைக்கக்கூடிய கலை. இந்த மாதிரி பிரச்சனையில் இருக்கிறவங்க தயவு செஞ்சு உங்கள் ஜனனகால ஜாதகத்தை உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடரிடம் போய் பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அதுக்குள்ள வழிபாடுகளை தெரிஞ்சுக்கும் போது வேகமாக அடிக்கிறதுல மெதுவாக அடிக்கும். கெட்ட காலங்களில், நல்ல காலங்களில் ஒன்று கிடைக்கிறதுக்குள்ள 5 நல்ல விஷயங்கள் நடக்கும் நண்பர்களே.
தொடர்ந்து பேசலாம். தெய்வங்களை பத்தி பேசும்போது இஷ்ட தெய்வம் அப்படின்னு சில பேர் இருப்பாங்க. நமக்கு எனக்கு பிடிச்ச தெய்வம் அப்படின்னு இருப்பாங்க. குலதெய்வம் தெரியாதவங்களுக்கு இஷ்ட தெய்வத்தை கும்பிடு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்க சொல்லியிருந்தீங்க உங்களுடைய ஜாதகத்துக்குன்னு ஒரு தெய்வம் இருப்பாங்க, உங்களுடைய குடும்பத்துக்குன்னு ஒரு தெய்வம் இருப்பாங்க, அவங்கள நம்ம விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் சேர்த்து எங்களுக்கு ஒரு புரிதல் கொடுங்க சார்.
ஷோர். இதில் வந்து நம்ம குலதெய்வத்துக்கு மேட்ச் வந்து எந்த தெய்வமுமே கிடையாது. இதை நம்ம ஆழமாக புரிஞ்சுக்கணும். இதை நம்ம 2019லேருந்து அடியேன் சொல்லி எத்தனையோ பேருக்கு கடவுள் கருணையில் பல லட்சம் பேருக்கு அந்த குலதெய்வத்தை தேடி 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 எத்தனையோ பேர் ஜெயிச்சிட்டு இருக்காங்கன்ற சத்தியமான உண்மை. குலதெய்வம் என்பது காசியிலிருந்து ராமேஸ்வரம் வரைக்கும் ஓடி ஓடி எத்தனை சாமியை கும்பிட்டுட்டு நம்ம சாமியை கும்பிடலைன்னா அதில் பயன் இல்லை. ஏன்னா உங்கள் குலத்துக்கு கொண்டு வரக்கூடிய நன்மைகளை கொடுக்கக்கூடியது உங்கள் குலசாமி தான். நீங்கள் அதை விட்டுறக்கூடாது, சரிங்களா? தேடி பிடிங்க. ஒரு 100 கோடி ரூபா கிடைச்சா எப்படி நம்ம சந்தோஷமாக ஓடுவோம்ல, அந்த மாதிரி குலதெய்வம் தெரியாதவங்களுக்கு எத்தனையோ மார்க்கம் இருக்குது. பிரசன்ன மார்க்கங்கள் இருக்குது ஜோதிடத்தில், ஜாதக ரீதியாக பார்க்கறது அல்ல இதெல்லாம். அப்போது குலதெய்வம் தெரியாதவங்க என்ன பண்ணலாம்? இப்போ மலையாள ரீதியாக பிரசன்னங்கள் எத்தனையோ பேருக்கு நம்மளே பார்த்து கொடுத்துருக்கோம். அப்போ அந்த குலதெய்வத்தை நீங்கள் பிடிக்கும் பொழுது என்ன ஆகும்னா உங்கள் குடும்பத்துக்கு நல்லது நடக்கும், நிறைய தடைகள் உடையும், சரிங்களா? இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். இஷ்ட தெய்வம்னா நமக்கு பிடிச்ச தெய்வங்கள் வழிபடுறது ஒரு மெத்தட். நான் சொல்றது உண்மையான இஷ்ட தெய்வம் சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டது என்னன்னா, நம்மளுடைய இந்த வாழ்க்கையில் நமக்கு படியளக்கக்கூடிய தெய்வங்கள் வேற எங்கேயும் இல்லை, நம்மளுடைய ஜனனகால ஜாதகத்தில் இருப்பாங்க, சரிங்களா? ஏன்னா நம்ம செஞ்ச பாவத்துக்கு உண்டான அமைப்புகள்னால தான் நம்ம பிறக்கிறோம். அப்போ நமக்குன்னு சில பிளானட்ஸ் இருக்கும், கிவிங் பிளானட்ஸ் இருக்கும். அதே மாதிரி நம்மளை ஹர்ட் பண்ணக்கூடிய சில பிளானட்ஸ் இருக்கும். அப்போது அந்த பிளானட்ஸ் கிட்ட நம்ம போகிறதுல விஷயம் இல்லை. அப்போ அந்த பிளானட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம தேவதாவோட வழிபாடுகளை நம்ம செய்யும் பொழுது உங்களுக்கு வந்து நிறைய மாற்றங்கள் கிடைக்கும். அதே மாதிரி இஷ்ட தெய்வ வழிபாடுங்கிறது உங்களுக்கு பிடிச்ச தெய்வங்கள், வீட்டு தெய்வங்கள்னு சில பேர் வழிபடுவாங்க. வீட்டு தெய்வங்கள்னா நம்ம வீட்டிலேயே இருந்து ஒரு கன்னி தெய்வமாக சின்ன வயசுலேயே இறக்கக்கூடிய அமைப்புகள். சில குழந்தைகள், ஆண் குழந்தைகள் கூட சின்ன வயசுலேயே இறந்துருவாங்க. ஆனால் காலப்போக்கில் என்ன பண்ணிடுவாங்க, அந்த வழிபாடை மறந்துடுவாங்க. அதெல்லாம் விடக்கூடாது. நீங்கள் அதை புரிஞ்சுக்கோங்க. நான் அடிக்கடி சொல்லுவேன், பார்த்துருக்கீங்களா நேயர்களே, நான் என்ன சொல்லிகிட்டே இருப்பேன், எப்பயுமே உங்கள் குல வழக்கங்கள் இருக்கக்கூடிய வழக்கத்தை தயவு செஞ்சு மாற்றாதீங்கன்னு நான் சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, இந்த வழிபாடுகளை நீங்கள் செய்ய செய்ய நிறைய நன்மைகளும் கிடைக்கும். வேகமாக அடிக்கிறதுக்கு பதிலாக மெதுவாக அடிக்கக்கூடிய அமைப்புகளும் இருக்கும். பட் ஜனனகால ஜாதகத்தை பார்த்துட்டு சில விஷயங்கள் படி பண்ணீங்கன்னா ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனையும் சரி, வாழ்க்கையை கொஞ்சம் ஈஸியாக கொண்டு போயிடலாங்கிறது யதார்த்த உண்மை.
நம்ம குடும்ப தெய்வத்தினுடைய வழிபாட்டு முறையை வந்து நிச்சயமா மறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
குலதெய்வ வழிபாடையும் விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. மிக்க நன்றி சார். நிறைய விஷயங்கள் நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம்.
மிக்க நன்றி.
நேர்கள் கேட்ட அவங்களுடைய கேள்விகளுக்கும் ரொம்ப பொறுமையா பதில் சொன்னீங்க. நன்றி.
நன்றி மேடம். ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சென்னையில் டி நகரில் அலுவலகம் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய், புதன், வியாழன் வந்து நம்ம திருச்சியில் மலைக்கோட்டை பக்கத்தில் அலுவலகம் இருக்குது. இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா That is like 30ஆம் தேதி 1ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதில் கோயம்புத்தூரில் வந்து நம்ம ராம்நகரில் ஆஃபீஸ்க்கு நம்ம வரோம். அப்படி நம்ம கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய நேயர்கள் வந்து யாரெல்லாம் நீங்கள் என்னை சந்திக்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா, முறையான கட்டணம் செலுத்தி சந்திக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு நீங்கள் பெய்டு கன்சல்டேஷன்ஸ்க்கு வந்து நீங்கள் புக்கிங் பண்ணிக்கலாம் நண்பர்களே. அதே மாதிரி ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி முதல் 11 மணி வரை வந்து பார்த்திங்கன்னா நம்ம Sree Tantric Astrology நம்ம யூடியூப் சேனலில் தொடர்ந்து நம்ம ஆன்மீகம் சம்பந்தமான கலந்துரையாடல்களும் சரி, நம்மளுடைய இதுவும் சரி, ஜாதக பலன்களும் சரி தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு வந்துட்டு இருக்கோம். தேவைப்படுறவங்க நம்மளுடைய Sree Tantric Astrology யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். அதுலேயும் நிறைய ஆன்மீக தகவல்கள் கொடுத்துட்ருக்கோம் நண்பர்களே. இந்த அரிய வாய்ப்பை கொடுத்த புதுயுகம் தொலைக்காட்சிக்கும் இறைவனுக்கும் நன்றி சொல்லி அடுத்த வாரம் இதே நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் Vijay Sethu Narayanan. நன்றி, வணக்கம். ஓம் சிவ சிவ ஓம். குருவே சரணம்.
நேயர்களை மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.